அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கம் மற்றும் உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள். தினமும் நான் யோகா பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன், ஆனால் என் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்பட மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது, ரொம்ப நேரம் உட்கார முடியல, கால் வலிக்குது, கால் ரத்த ஓட்டங்கள் சீராக இல்லை அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனோம் அப்படிங்கும்போது ஒரு 40-50 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டி வலி இருக்குது, கைகாலெல்லாம் ரொம்ப வலிக்குது, முட்டி தேய்மானம்னு சொல்கிறாங்க. அவர்களுக்காக இன்றைக்கு ஒரு யோக பயிற்சி, அதாவது சூட்சம யோக பயிற்சி வந்து நம்மளுடைய Brahma Gnanam சார்பாக சொல்லிக் கொடுக்குறோம். இந்த பயிற்சியை டெய்லியும் நீங்கள் ஒரு 20 நிமிடம் செய்துட்டு அதுக்கப்புறம் பிராணாயாமம், இந்த இம்காரம்ங்கக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சு வந்தால் யோக நிலையில உடலும் நல்லா இருக்கும், உடலும் ஆரோக்கியத்தோட இருக்கும். அது மட்டும் இல்லாத மனமும் உங்களுக்கு அலைப்பாயாம நல்ல ஆரோக்கியமான மனநிலை இருக்கும். யோகதவ பயிற்சிகளும் நீண்ட நேரம் உங்களால செய்ய முடியும். இப்ப நம்ம பயிற்சிக்கு போகலாம். முதல்ல தலைக்கு உண்டான பயிற்சி செய்யணும். எப்படி செய்யணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக மேலே இழுக்கணும். அதாவது மெதுவாக சுவாசத்தை இழுத்தா மாதிரி தலையை பின்பகுதிக்கு கொண்டு போகணும். சுவாசத்தை மெதுவாக இழுத்தா மாதிரி உங்களுடைய தலையை பின்னாடி கொண்டு போங்க. மீண்டும் உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக விட்டுக்கிட்டு உங்களுடைய தலையை இயல்பு நிலைக்கு கொண்டு வாங்க. இது போல ஒரு 10 முறை நீங்க செய்யணும். அடுத்தபடியா அப்படிங்கும்போது உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக இழுத்து வலது பக்கம் உங்களுடைய கழுத்தை கொண்டு போகணும். மீண்டும் இயல்பு நிலைக்கு சுவாசத்தை மெதுவாக விட்டுக்கிட்டே இயல்பு நிலைக்கு உங்களுடைய தலையை கொண்டு வாங்க. மீண்டும் உங்களுடைய தலையை இடது பக்கத்துக்கு சுவாசத்தை மெதுவாக இழுத்து கொண்டு போகணும். மீண்டும் சுவாசத்தை மெதுவாக விட்டுக்கிட்டு இயல்பு நிலைக்கு தலையை கொண்டு வாங்க. மெதுவாக தலையை கீழே குனிங்க. தாவங்கிட்டே நல்லா தாவங்கிட்ட கீழே படுற மாதிரி. இப்போ மெதுவாக சுவாசத்தை இழுங்க. இப்போ உங்களுடைய தலையை அப்படியே ஒரு வலது பக்கமாக சுற்றி கொண்டு வாங்க. மெதுவாக கொண்டு வரணும். அப்படியே வாங்க. இப்போ சுவாசத்தை அப்படியே மெதுவாக விடுங்க. இது போல் ஒரு 10 முறை செய்யணும். முன்ன வலது பக்கம் செஞ்சோம், இதை அப்படியே இடது பக்கம் செய்ய போகிறோம். மறுபடியும் சுவாசத்தை இழுங்க. சுவாசத்தை இழுத்து மெதுவாக தலையை சுற்றி இயல்பு நிலைக்கு உங்களுடைய தலையை கொண்டு வந்துட்டு உங்களுடைய சுவாசத்தை விடணும்.
இப்போ மெதுவாக உங்கள் சுவாசத்தை அப்படியே மெதுவாக விடணும். அடுத்து உங்களுக்கு கண்ணுக்குண்டான பயிற்சி. கண்ணை என்ன செய்யணும், நல்லா விரிச்சிட்டு வலது பக்கம் ஒரு 30 முறை இப்படி கண்ணை சுழட்டணும். அதே போல் இடது பக்கம் கண்ணை இப்படி 30 முறை இப்படி கண்ணை சுழட்டணும். இப்போ கண்ணை வலது பக்கம் மெதுவாக சுழட்டணும். இது ஒரு 30 முறை செய்யணும். அதே போல் வலது பக்கம் சுழட்டினதுக்கப்புறம் இடது பக்கம் கண்ணை அப்படியே ஒரு 30 முறை சுழட்டணும். உடைய கண்களை மேலும் மேலும் கீழும் இதே போல் ஒரு 15 முறையும் லெஃப்ட் ரைட்டு நல்லா வயிறு உள்ளே போகணும். இந்த மாதிரி நல்லா சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியிடணும். சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது வயிறு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வரணும். இது போல் ஒரு 10 முறை நீங்கள் செஞ்சால் போதும். ஏன்னா ரொம்ப நேரம் செய்கிறனால சில பேருக்கு கொஞ்சம் மயக்கம் மாதிரி ஒரு உணர்வுகள் வரும். அடுத்தபடியாக கைக்கு உண்டான பயிற்சி. இந்த கைகளை நேராக நீட்டி இந்த கைகளை இந்த ஷோல்டர் மேலே இப்படி வச்சிடணும். வச்சுட்டு வலது பக்கம் ஒரு 10 முறை, அதே போல் இடது பக்கமும் ஒரு 10 முறை மெதுவாக செய்யணும். இதை ஒரு 10 முறை செய்யுங்க. அடுத்தபடியாக உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா நீட்டி மேலேயும் கீழேயும் இது மாதிரி ஒரு 10 முறை செய்யணும். அடுத்தது கைகளை சுழற்றணும். மெதுவாக சுவாசத்தை உள்ளே இழுத்துக்கிட்டே இப்படி நீங்கள் வலது பக்கம் உடம்பை திருப்புங்க. அதே போல் மெதுவாக சுவாசத்தை விட்டுக்கிட்டு இயல்பு நிலைக்கு வரணும். அதே போல் லெஃப்ட் சைடு இடது பக்கத்தில் சுவாசத்தை மெதுவாக இழுத்துக்கிட்டு கொண்டு போங்க. மீண்டும் உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக விட்டுக்கிட்டு இயல்பு நிலை. இது ரெண்டு வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டையுமே 10 முறை செய்யணும். அடுத்துக்கு அப்புறம் இடுப்பில் கையை வச்சுட்டு மெதுவாக உங்களுடைய இடுப்பை, அது உங்களுடைய ரெண்டு கைகளையும் உங்களுடைய இடுப்பு பகுதியில் வச்சுட்டு உங்களுடைய கைகளால் மெதுவாக உங்களுடைய இடுப்பை வலது பக்கம் முதல்ல ஒரு 10 முறை, அதே போல் இடது பக்கம் ஒரு 10 முறை இதே போல் செய்யணும். இடுப்பை கையை வந்து இங்கே வச்சுக்கணும். மெதுவாக செய்யணும், வேகமாக செய்யக்கூடாது. அதே போல் இடது பக்கம் ஒரு 10 முறை செய்யணும்.
இதை செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய கைகளை மேலே கொண்டு வாங்க. சுவாசத்தை இழுத்து அப்படியே உடம்பை லைட்டாக பெண்டு பண்ணுங்க. பெண்டு பண்ணிட்டு மறுபடியும் இயல்பு நிலைக்கு வாங்க. வந்துட்டு சுவாசத்தை மெதுவாக விடணும். அதே போல் சுவாசத்தை மெதுவாக இழுத்து உடம்பை முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக விடுங்க. மீண்டும் இயல்பு நிலைக்கு நீங்கள் வரணும். இது போல் பின்னாடி ஒரு 10 முறை, முன்னாடி ஒரு 10 முறை செய்யணும். அடுத்தது உங்களுக்கு முட்டிக்கு உண்டான பயிற்சி. இந்த முட்டியில் இப்படி முன்னாடி இப்படி கையை வச்சுக்கோங்க. முட்டி மேலே வச்சுட்டு முட்டியை வலது பக்கம் இடது பக்கம் மெதுவாக ஏர் பொசிஷன்னு சொல்லுவாங்க. அந்த பொசிஷனில் முடிஞ்ச அளவுக்கு பெண்டு பண்ணணும். இதே போல் ஒரு 10 முறை வலது பக்கம் இடது பக்கம் ஒரு 10 முறை செய்யணும். உங்களுடைய கால்களை மேலேயும் கீழேயும், கஷ்டமாக இருக்கிறவங்க ஏதாவது பிடிச்சிக்கலாம் பக்கத்தில், இல்லாதவங்க நல்ல ஸ்டெடியாக இருக்கிறவங்க வெறும் காலோட இப்படி செஞ்சுக்கலாம். அதே போல் ஒரு 10 முறை வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு 10 10 முறை செஞ்சுட்டு இந்த பயிற்சிகளெல்லாம் டெய்லியும் முடிந்த அளவுக்கு ஒரு 10 முறை செய்யுங்க. பழக பழக 15 முறை 20 முறை நீங்கள் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிராணாயாம பயிற்சி, இம்கார பயிற்சி, திராடகங்கக்கூடிய விளக்கு பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது உடல் மனம் ஆரோக்கியத்தோட யோக நிலையில நீங்கள் தலை சிறந்து வர முடியும். அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கம்.